பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சு. இனி கொஞ்ச நேரம் மதியம் சாப்பிட்டுட்டு படுத்தேம்மா. மணி 4:15 ஆயிட்டாங்க. இனி இப்ப ரெண்டு பேரும் வருவாவ்ளே. வந்த உடனே காப்பி இருக்கா பண்டம் இருக்கான்னு சொல்லிட்டு பிள்ளை வரான். ஒன்றும் செய்யவும் இல்லை. ச்சே, பிள்ளைகளே வந்துட்டாவளே. வாங்க மக்கா. இன்னைக்கு என்ன பள்ளிக்கூடத்துல சீக்கிரமா விட்டாவ? சீக்கிரமாவா? சீக்கிரம் ஒன்றும் விடல. மணி 4:15 ஆகுது இல்லையாம்மா. நாங்க இப்பதான் வரோம். நீங்க என்ன செம உறக்கமோ? ஆமா மக்கா, மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன், உறங்கிட்டேன் பாத்துக்க. இரு மக்களே, என்ன காப்பி போட்டு தரேன்.
ஏம்மா, காப்பி எல்லாம் ரெண்டாவதும்மா. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு தான் ஓடி வந்தோம்.
என்ன மக்கா, ரெண்டு பேரும் வேற சிரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறிய? முக்கியமான விஷயமா? என்ன முக்கியமான விஷயம்? ஆமாம்மா, எங்க ஸ்கூல்ல இருந்து டூரு கூட்டிட்டு போறாவம்மா. டூருக்கா? அப்படியா? என்ன மக்கா?
2 நாளையில கூட்டிட்டு போறாவம்மா. எம்மா, டூருக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் 200 ரூபாய். நீங்க எனக்கு ஒரு 1000 ரூபாய் தந்துருங்க என்னம்மா.
எது? டூருக்கு கொடுக்க வேண்டியது 200 ரூபாயா? உனக்கு 1000 ரூபாய்ட்டு தரணுமா? எதுக்கு? ஏன், உன் கிளாஸ்ல உள்ள மீதி நாலு பிள்ளைகளை நீயா கூட்டிட்டு போற?
அதுக்கு இல்லம்மா, டூருக்கு போற இடத்துல ஏதாவது வாங்குவோம், எடுப்போம், செலவாகும், அதுக்கு தான்மா.
அந்த 200 ரூபாயை நான் தாரணுங்கிறதே ஒரு கேள்விக்குறி. இதுல வேற அவனுக்கு செலவுக்கு சேர்த்து 1000 ரூபாய், 1000 ரூபாய். இங்க பாரு சுபி, 2 நாளா உன்னை பார்த்துக்கிட்டு வரேன். சும்மா ரூபா ரூபான்னு கேட்டுட்டு இருக்க பாத்துக்க.
என்னம்மா, நான் எனக்கா கேட்டேன்? எம்மா, வண்டி சர்வீஸ் கேட்டேன், தர மாட்டேன்னு சொல்லிட்டியே. இவளுக்கு மட்டும் பிரியாணி வாங்க தரியே இல்லையா? எம்மா, டூருக்கு தானம்மா, தாங்கம்மா.
டூருக்கு கொடுக்க வேண்டிய 200, 200, 400 ரூபா தாரேன். அப்புறம் டூருக்கு கிளம்பும்போது ஆளுக்கு 50 50 ரூபா தாரேன், போதுமா?
இது 50 ரூபாயா? எம்மா, ஒரு 50 ரூபாய் கொண்டு இந்த காலத்துல வெளியே டூருக்கு போக முடியுமாம்மா?
50 ரூபா தான் தர முடியும். அப்படி என்ன, டூருக்கு போகும்போது சாப்பாடு தந்து விட்டுருவேன். வேற உனக்கு என்னத்த வாங்கணும்? சும்மா ரூபா ரூபான்னு கேட்டுட்டு இருக்குது. என்ன ரூபா பணத்தை மண்ண மரத்துல எல்லாம் காய்க்குது?
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் பணம் மரத்துல தான் காய்க்குது. மரத்துல உள்ளது காகித தாள்ல தான் பேப்பர் எல்லாம் செய்து அதுல இருந்து தான் பணம் சம்பாதிக்காவ.
ஆமா, ரொம்ப அறிவு, கண்டுபிடிச்சிட்டான்.
சரி.
தார 50 ரூபாயை வாங்கிட்டு போறேன்னா டூருக்கு போங்க, இல்லைன்னா வீட்டிலே இருங்க. வார கடைசி வரும்போது கன்னியாகுமரி நான் அப்பாட்ட கூட்டிட்டு போக சொல்லி, எப்படி?
எம்மா, நம்மளே கன்னியாகுமரியில தான் இருக்கோம். கன்னியாகுமரியில இருந்து மறுபடியும் கன்னியாகுமரி கூட்டு போறேன்னு சொல்றியே. இதெல்லாம் அடுக்குமாம்மா?
அடுக்கலைன்னா இறக்கி வைல. எம்மா எம்மா, இவ்வளோ நேரம் நிம்மதியா இருந்தம்மா, வந்தாச்சு, மறுபடியும் தொடங்கியாச்சு.
சரிம்மா, எனக்கு நீங்க தர 50 ரூபா போதும். ஆனா என் தங்கச்சிக்கு ஒரு 500 ரூபாயாவது தாங்கம்மா.
என்னல்ல சொல்லியா? எப்பவும் உனக்கு தானே அதிகம் வேணும் அதிகம் வேணும்னு கேட்டு சண்டை போட்டுட்டு இருப்பா. இப்போ என்ன தங்கச்சிக்கு கொடுங்கன்னு சொல்லியா? என்ன, நான் உன்னையால தப்பா நினைச்சு உன்கிட்ட சண்டை போட்டேன். சாரிண்ணே.
நீ சின்ன பிள்ளை இல்லையாம்மா? நானாவது என் ஆசைகளெல்லாம் கட்டுப்படுத்துவேன். நீ சின்ன பிள்ளை, உன்னை என்ன பண்ண முடியும்?
எனக்கு தராட்டாலும் பிரச்சனை இல்ல. என் தங்கச்சிக்குள்ள 500 ரூபாயாவது தாங்க.
சுபி, மக்களே.
தங்கச்சிக்குள்ள 500 ரூபாய் என்கிட்ட தாங்க. டூருக்கு போற வழியில என் தங்கச்சி ஏதோ அஞ்சோ பத்தோ அவ கேட்கறது நான் கொடுக்கலாம். ஏன்னா அவ கலைஞ்சிருவா இல்லம்மா, அதனால நான் வச்சு கொடுக்கலாம். மீதி ரூபாய் நான் வச்சுக்கேன்.
ஆஹா, ரொம்ப சௌரியம். லே, என்ன நினைச்சிட்டு இருக்கா? அஞ்சோ பத்தோ இவன் தருவானாமே, அஞ்சோ பத்தோ. போன அப்புறம் உன் அஞ்சோ பத்தோ கொண்டு நீ போ. நீ எப்ப என் மேல பாசமா இருக்க மாதிரி பேசினி அப்பவே நான் யோசிச்சிருக்கணும். நம்புறேன் இல்ல, எனக்கு வேணும் இல்ல வேணும். செப்பா எப்பா, சண்டை போடாம போய் துணியை மாத்துங்கம்மா. வந்தோடனே உங்கள்ட்ட சண்டை போட என்னால முடியல.
ஏம்மா நீ இப்ப கோபப்படியா?
கண்ணு முன்னாடி நிக்காத, போன போயும்.
அந்த அஞ்சு பத்து கூட வேண்டாமா?
வால, எனக்கு தரபடியே 500 ரூபா உன்கிட்ட தந்தாதானே. நீ அம்மாட்ட கேட்டா உனக்கு கிடைக்கல, நான் அப்பாட்ட கேட்டு வாங்கிப்பேன்ல.
டோபி.
வால, அப்புறம் வந்துடாத.
உள்ள பூச்சிகள்லாம் கொடுக்க முளைக்க கனவா கண்டேன். என்ன பேச்சு பேசிட்டு போறப்பா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.